ஆர்கிடெக்சர் டே அந்த தினத்தையொட்டி இன்று கோயம்புத்தூரில் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ் கோயம்புத்தூர் சென்டர் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் மற்றும் எக்ஸிபிஷன் ஸ்கூல் குழந்தைங்க கிட்ட காம்படிஷன் நடத்தி அதுக்கு பரிசு கொடுப்பதும் மற்றும் ஃபார்ட்டி இயர்ஸுக்கு பிலோ இருக்கக்கூடிய யங் ஆர்கிடெக்ட்ஸுக்கு அவங்களோட போக்கு எக்ஸிபிட் பண்ணி அதில் அவங்களுக்கு சைட்டேஷன் கொடுக்கக்கூடிய நிகழ்வு கோயம்புத்தூரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட வாளங்குளம் ஏரியாவில் நடந்து முடிந்திருக்கிறது ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்பதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அவருடைய சிந்தனையில் உருவான மிக அற்புதமான திட்டம் நூறு நகரங்களை தேர்ந்தெடுத்து சீர்மிகு நகரங்களாக மாற்றுகின்ற முயற்சியில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது கூடுதலாக தமிழகத்திற்கு என்ன பெருமை என்றால் இந்தியாவிலேயே அதிகமாக ஸ்மார்ட் சிட்டிகளை பெற்ற ஒரு மாநிலமாக தமிழகம் இருந்தது கோயம்புத்தூரில் அதில் கூடுதல் சிறப்பு என்னவென்றால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகருக்கு அருகில் இருக்கக்கூடிய மாநகருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஏழு குளங்கள் சீரமைக்கப்பட்டு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அவையெல்லாம் மேம்படுத்தப்பட்டு இன்று மக்களுடைய பயன்பாட்டிற்காக அழகாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது இடையிலே இரண்டாயிரத்தி இருபத்தொண்டிலே இதனுடைய பணிகள் சுணக்கமாக இருந்தபோது சட்டப்பேரவையிலே பலமுறை இதற்காக குரல் கொடுத்து இன்று ஒரு சீரமைக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் வாயிலாக மக்களுக்கு ஒரு அருமையான அழகான இடங்கள் கிடைப்பது என்பது எங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறது நாளை மறுநாள் நம்முடைய மரியாதைக்குரிய இந்திய துணை குடியரசுத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் பதவியேற்றதற்கு பின்பாக முதன்முறையாக தமிழகம் வருகிறார் அதுவும் அவருடைய சொந்த மாவட்டமான கோவைக்கு வருகை தருவது கூடுதல் மகிழ்ச்சி அவருக்கான வரவேற்பு ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சியும் செய்து கொண்டிருக்கிறது அதே போல கோயமுத்தூர் சிட்டிசன்ஸ் ஃபாரம் என்கின்ற கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளை சார்ந்த பிரிவுகளை சார்ந்த அனைத்து நபர்களையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய வரவேற்பு நிகழ்ச்சியும் காலை பத்து மணி அளவிலே கொடிசியாவில் நடக்க இருக்கிறது இதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது இவை இல்லாமல் டவுன்ஹாலில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியடிகளுடைய சிலைக்கு மதியம் இரண்டு மணிக்கு அவர் மாலை அணிவிக்கிறார் அதற்கு பின்பாக நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த பேரூர் மடத்திலே தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு விழாவிலேயும் கலந்து கொள்கிறார் அது மாலை மூன்று மணிக்கு அந்த நிகழ்வில் பேரூர் மடத்தில் கலந்து கொள்கிறார் இதற்கான ஏற்பாடுகளெல்லாம் விழா ஏற்பாட்டாளர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் துணை குடியரசுத் தலைவர் வருகின்ற பொழுது இதுவரை தமிழகத்திற்கு கிடைக்காத பெருமை அதுவும் கொங்கு மண்டலத்திற்கு கிடைக்காத ஒரு பெருமையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் மீண்டும் ஒருமுறை அவர்களுக்கெல்லாம் இந்த கொங்கு மண்டலத்தினுடைய மக்கள் பிரதிநிதி என்கின்ற முறையிலே நன்றி செலுத்திக் கொள்கிறோம் ராஜ்யசபாவை நடத்துவதில் அவருடைய பாராளுமன்ற அனுபவமும் வெகு நீண்ட காலம் அரசியலில் பல்வேறு அரசியல் கட்சிகளோடு பணியாற்றிய அந்த அனுபவம் அந்த அவையை நடத்துவதில் அவர் திறம்பட பிரகாசிப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அவரை வரவேற்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் இதில் எப்படி ஒரு முரண்பாடு பார்க்குறோன்னா அந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்ட போது அதற்கு சொல்லப்பட்ட காரணம் என்பது தனியார் பல்கலைக்கழகங்களாக மாறுகின்ற பொழுது அதற்கு இருக்கின்ற அடிப்படை அந்த தேவைகள் என்பது ஒரு பல்கலைக்கழகமாக உருவாக்கும் போது நிலம் எவ்வளவு தேவைப்படும் அந்த நிலத்தினுடைய நிலப்பரப்பை குறைத்து அந்த சட்ட மசோதா அமல்ப அதாவது கொண்டு வந்தார்கள் தேசிய கல்விக் கொள்கையில் இவை எல்லாமே ஒரு பார்த்து தான் தனியார் பல்கலைக்கழகங்களும் சரி மற்றும் மாணவர்கள் அதில் படிக்கின்ற பொழுது அவர்கள் இடைநிற்றலோ அல்லது வேண்டுகின்ற விரும்புகின்ற படிப்பை மாற்றி படிப்பதற்கோ என்று பல்வேறு நெகிழ்வுத்தன்மையோடு தன்மையோடு உருவாக்கப்பட்டது தான் தேசிய கல்விக் கொள்கை ஆனால் ஒருபுறம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் இங்கு அமல்படுத்த விடமாட்டோம் என்கிறார்கள் ஆனால் திராவிட மாடல் அரசு தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து இதை நாங்கள் புதிதாக கல்வி திட்டத்தில் சேர்க்கிறோம் என்கிறார்கள் தமிழகம் கல்வியில் சிறந்த மாநிலம் என்று மாநாடு நடத்தி தங்களுக்கு தாங்களே பாராட்டு பட்டம் இதெல்லாம் சூட்டிக்கொள்கிறார்கள் ஆனால் பள்ளி குறிப்பாக தமிழ் வழியில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு இன்று பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது அதே போல சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் அரசாங்கத்தில் சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆதி திராவிடர் விடுதிகள் பட்டியலிடத்தை சார்ந்த அல்லது பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய விடுதிகள் என்பது மூடப்பட்டிருக்கிறது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக பெற்று இன்று பத்திரிகைகள் செய்து வெளியிடுகிறார்கள் சமூக நீதி மாடல் அரசு என்பது ஒருபுறம் சமூக நீதி மாடலில் இருக்கக்கூடிய விடுதிகள்னு பலகை மட்டும் மாற்றிவிட்டு சமூக நல விடுதிகளையெல்லாம் இன்று மூடிக்கொண்டிருப்பதுதான் இவர்களுடைய சாதனை ஆக தனியார் பல்கலைக்கழகங்களாகட்டும் புதிய தேசிய கல்விக் கொள்கையாகட்டும் தமிழகத்திற்கு எது தேவைப்படுகிறதோ தமிழகத்தினுடைய கல்வியாளர்கள் எதை விரும்புகிறார்களோ அவர்கள் சொல்கின்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாத்தோட சேர்ந்து இதற்கு தமிழக அரசு முடிவு காண வேண்டுமே தவிர அவசர கதியில் ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்துவதும் அதற்கு பின்பாக கூட்டணி கட்சிகள் மற்றவர்கள் சொன்னதற்கு பின்பாக வாபஸ் வாங்குவதுமாக டிராமா அரசை நடத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் நான் இந்த விஷயத்துல அவருக்கு என்ன பதில் சொல்றீங்க இவரோட கருத்துக்கு என்ன பதில் சொல்றீங்களுக்குள்ள நான் வந்து போக விரும்பல ஆனால் கரூர் துயர சம்பவத்திற்கு பின்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அவர் கரூருக்கு போயிருக்கலாமா வேண்டாமா அது அவங்க கட்சி கிட்ட நீங்க வேண்டிய கேள்வி குறைந்தபட்சம் மக்களை பார்க்கிறார் அப்படிங்கறதே ஒரு நல்ல விஷயம்தான் இதில் சிபிஐ விசாரணை கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மை வெளிவருகின்ற பொழுது நீதி கிடைப்பதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக விமர்சனத்திற்கு பாதிக்கப்பட்டவங்க சென்னைக்கு அழைத்து சென்று தன்னுடைய இடத்துல அவர் பார்க்கிறார் இதுல நான் பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல இதுல ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க டிவி கே கிட்ட கேட்கணும் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குங்க இன்றைக்கு நெல் கொள்முதல் அப்படிங்கறது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதால கொள்முதல் பண்ண முடியல அப்படின்னு மாநில அரசு சொல்லுது மழைக்காலம் வருவது தெரிந்தும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காமல் இருப்பதால் இன்று விவசாயிகள் கடும் துயரத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் சட்டப்பேரவையிலே இதை எதிரொலித்தது ஆனால் அரசாங்கம் தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை மேற்கொள்வதை விட்டுவிட்டு செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பதற்கான உத்தரவை முன்பாகவே வாங்கி அதற்கு செயல்படுத்துவதை விட்டுவிட்டு இப்போது தும்பை விட்டுவிட்டு வாழை பிடித்த கதையாக நெல் கொள்முதல் விஷயத்தில் இந்த திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது இன்று பாதிக்கப்பட்டிருப்பது என்பதோ ஏழை அப்பாவி விவசாயிகள் இவர்களுடைய செயல்படாத தன்மைக்கு இப்போது எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுகிறார்கள் டெல்டா காரன் அப்படின்னு சொல்ற மாநிலத்தோட முதலமைச்சர் இந்த முறை டெல்டாவில் மிகச்சரியான பதிலை இருபத்தாறில் கொடுப்பதற்கு விவசாயிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள் இது சின்ன மேடா பெரிய அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களா அப்படிங்கறது முக்கியம் அவர் வந்து சட்டமன்ற ஒரு குழு தலைவராக முன்பாக இருந்தவர் இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு நான் வந்து தொகுதியோட எம்எல்ஏ என்னை கூப்பிட்ல அதுக்கு அவர் இன்னொரு காரணம் சொல்கிறாரு நான் தொட்டால் அந்த தண்ணியை தரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தை சேர்த்து பயன்படுத்துகிறார் இவர்கள் பேசுகின்ற சமூக நீதிக்கும் இவர்கள் கூட்டணியிலே இருக்கின்ற ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ஒரு நபருக்கு இந்த அளவுக்கு அவர்கள் மன வருத்தத்தை உருவாக்க முடியும் என்றால் இவர்கள் பேசுகின்ற சமூக நீதி எங்கே இருக்கிறது தமிழ்நாடு கூடிய சீக்கிர இணையும் ஏனென்றால் மாணவர்களுடைய நலன் அப்படிங்கறதா முக்கியம் இன்று பக்கத்தில் இருக்கின்ற கேரளா ஸ்ரீ திட்டத்தின் வாயிலாக எந்த விதமான இழப்பும் மாணவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் தமிழக அரசும் ஒத்துக்கொள்கின்ற காலம் நிச்சயமாக வரும் ஏனென்றால் கல்வியிலே அரசியலை தயவு செய்து கலக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீங்கள் பி எம் திட்டத்தில் இணைய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பாருங்க எஸ்ஐஆர் என்பது என்ன வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்கிறதா வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாதவர்கள் சேர்க்கப்பட வேண்டும் பதினெட்டு வயசு ஆகிடுச்சா வாக்காளராக அவங்கள சேர்த்தணும் அதே சமயம் ஒரு வாக்காளர் பல்வேறு தொகுதிகளில் பெயர் இருப்பதோ அல்லது இறந்தவரோ வீடு மாறி சென்றவரோ அவர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துவிட்டு யார் அந்த தொகுதியின் வாக்காளர்களோ அவர்களை தீர விசாரித்து பரிசீலித்து ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்பது தான் தேர்தல் கமிஷனுடைய நோக்கம் எதிர்க்கிறவங்க என்னென்னு எதிர்க்கிறாங்க வாக்காளரை வேணுன்னு மத்திய அரசு நீக்குகிறது சரி வாக்காளரை நீக்கினால் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு பூத்திலேயும் அந்தந்த பூத் ஏஜெண்ட் இருக்கிறாங்க ரெண்டாவது இப்போது டெக்னாலஜி வளர்ந்ததன் வாயிலாக நம்ம செல்போன்லையே வாக்காளர் பட்டியலை மக்கள் பார்த்து கொள்ளலாம் என் பேர் இருக்கா இல்லையான்னு இன்னைக்கு எங்கேயுமே வெளிப்படையாக அரசாங்க அலுவலகத்தில் இருக்குது அவங்களோட வெப்சைட்டில் இருக்குது இந்த மாதிரி நேரத்தில் அவங்க என்ன பண்ணணும் உண்மையாகவே எல்லா அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து உண்மையான வாக்காளர்களை விடுபடாமலும் அதே சமயம் அந்த இடத்துல மோசடி செய்யக்கூடியவர்களை நீக்குவதற்கும் உதவி செய்ய வேண்டும் அதற்காக தான் அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் எல்லாம் தேர்தல் கமிஷன் கூப்பிட்டு மீட்டிங் நடத்துது தேர்தல் கட்சிங்கிறது ஒரு ஸ்டேக் ஹோல்டர் நல்லபடியாக டெமோக்ராட்டிக்கா டிரான்ஸ்பரண்டா ஒரு எலெக்ஷன் நடத்துறதுல இவர்கள் திட்டமிட்டு எதிர்ப்பதை பார்த்தால் இந்த எதிர்க்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் வேண்டுமென்றே வாக்காளர்களை பொய்யாக சேர்த்திருப்பதோ அல்லது ஒரே வாக்காளரை பல்வேறு தொகுதிகளில் வைத்திருப்பதோ அல்லது பெயரை எல்லாம் எடுக்காமல் அவர்களுடைய பெயரிலே ஆள்மாறாட்டம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவோ இவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்பதுதான் இதை எதிர்ப்பிற்கான காரணமாக இருக்க முடியும் நிச்சயமாக அவரோட கருத்தோட நான் உடன்படுகிறேன் இது முதல் முறை அல்ல இதற்கு முன்பாக ஃபேக்ட்ரியில் வந்து விமன் ஒர்க்கர்ஸ்க்காக ஒரு பில்லை கொண்டு வந்து உடனே திருப்பி போட்டாங்க இந்த மாதிரி ஒன்று அறிவிப்பாங்க ஒன்று எதிர்ப்பு வந்ததுன்னா திருப்பி வாங்குவாங்க இல்லைனா ஒரு நபர் கமிஷன் என்கொயரி போட்டுருவாங்க இந்த கவர்மெண்ட்டே வந்து கரப்ஷன் கவர்மெண்ட் மட்டும் இல்லை இது கமிஷன் அதாவது அப்பாயின்மெண்ட் கமிஷன் கவர்மெண்டாகவும் இருக்குது இப்போ காலமாக

ஏனென்றால் ஒவ்வொரு கட்சிகளும் அந்த தேர்தலுக்காக ஒரு கூட்டணியை சேர்க்குறாங்க அப்போ அந்த கட்சி மேலே விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னா காங்கிரஸை பற்றி திமுக காரங்க பேசாதான் ஏங்க அவ்வளவு தூரம் நீங்கள் கூட்டணிக்கே போகாதீங்க கரூரிலே பொதுக்கூட்டத்திலே முதலமைச்சர் திரு செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு திருடருங்கிறாரு அதே முதலமைச்சர் அவர் கட்சியில் சேர்ந்த அமைச்சராக்கி அவர் தியாகிங்கிறாரு நீங்க விமர்சனத்துக்குள்ள போனீங்கன்னா எல்லாரும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க நன்றிங்க உள்ள நான் உள்ள வரும் வெளியில் போங்கனால நான் சொல்ல மாட்டேன் அது தேசிய தலைமை சொல்ல வேண்டிய முடிவு அதனால நாங்க கட்சியில இருக்கிறவங்க என்ன கூட்டணி தேசிய தலைமை அறிவிச்சாலும் அதுக்கு வேலை பண்ணுவோம் என்னன்னு கேட்ட அது கொஞ்சம் வருத்தமா தாங்க இருக்கு இந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு சூழல் எதனால வருது ஒரு கட்சி அப்படிங்கறது மட்டும் இல்லை கூட்டணி அப்படின்னு அமைக்கும் அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு லட்சியம் உண்டு ஒரு சித்தாந்தம் உண்டு ஒரு வேலை முறை உண்டு இதையெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் வச்சுட்டு இருந்தா கூட தேர்தலில் யார் வரக்கூடாது அல்லது எந்த ஆட்சி அமைய வேண்டும் அப்படிங்கிறது பிரதான நோக்கமாக இருக்கு நீங்கள் மத்தியில் கூட பாருங்க பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் எல்லோரும் ஒன்றா சேருவாங்க மற்றபடி அவங்களுக்கு வேற ஏதாவது பொதுவான விஷயம் உண்டா காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் சித்தாந்தத்தில் எங்காவது ஒன்றா இருந்தா இங்கே இதை விட மோசம் என்ன பாருங்கள் நாமெல்லாம் கோயம்புத்தூரில் இருக்கிறோம் இந்த பக்கம் முக்கால் மணி நேரம் போனீங்கன்னா பாலக்காடு அங்கே போனீங்கன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எதிரெதிராக நிற்கிது இந்த பக்கம் அரை மணி நேரம் உள்ளே வந்தாச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க என்ன காரணம் அங்கே போயாச்சுன்னு சொன்னால் பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு ஒன்றா சேர்றாங்களா சரி பிரிந்து நிற்கிறாங்க அதாவது அவங்களுக்குள்ள அதிகார போட்டி இங்கே உள்ளே வந்தாச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் ஒன்றா சேரணும்னு ஒன்றா சேர்ந்துக்கிறது இது என்னங்க அரசியல் தமிழக வெற்றிக்கழகத்தை பாஜக முடக்கி வச்சிருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை அபாண்டமான குற்றச்சாட்டாக இருக்குது இந்த நாட்டில் எல்லா தேசிய கட்சிகளும் சரி மாநில கட்சிகள் அவங்கவுங்க சுதந்திரமாக செயல்படலாங்க அதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குது நம்ம நாட்டில் சுதந்திரமாக செயல்படுவதற்கு ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு கூட்டம் கூடுவதற்கு எல்லாமே சட்டம் இருக்குது சட்டத்தின் படி தான் நடக்கணும் சில நேரங்களில் மாநில அரசு அவங்க கட்சி கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுப்பாங்க எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அவங்க மட்டும் பேனர் வச்சுக்குவாங்க எங்களை பேனர் வைக்க விட மாட்டாங்க

பாஜகம் இல்லை நீங்கதான் மீடியாவில் எழுதுறது அதுக்கு மேல எனக்கு தெரியாது நன்றிங்க